ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் lalpettai எலக்ட்ரீஷியன் பிளம்பர். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம், வாட்டர் டேங்க் இது வாட்டர் மோட்டர் வந்து எப்படி ஃபிட் பண்ணுறது, அதை எப்படி அவுட்லெட் எடுக்கிறதுன்னு பற்றி பார்த்துருப்போம். இப்போ அதோட கண்டினியூ அந்த ஒர்க்கு தான். இப்போ நம்ம மேலே டேங்க், அதாவது மூணாவது ஃப்ளோர் மாடியில் மொட்டை மாடி, அதுக்கு மேலே மாடிப்படி கூட்டுக்கு மேலே நம்ம வந்து டேங்க் வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். டேங்க் வச்சு எப்படி அவுட்லெட் எடுக்கிறோம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ வந்து இந்த சைட் வந்து நம்ம ஒத்தமானோரா லால்பேட்டை தெற்குத்தோப்பு ஒத்தமானோரா பள்ளிவாசலுக்கும் ஆப்போசிட்டில் கீழே கடை, மேலேயும் கடை, அதுக்கு மேலே வீடு, அதாவது ரெண்டலுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒர்க்கு நம்ம ஒரு ஒரு அப்டேட்டாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கும்போது அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ப்ளம்பிங் எப்படி பண்ணுறோம் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க போய் என்னுடைய யூடியூப் சேனலை போய் கீழே போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோ போட்டிருப்பேன். ஃபுல்.